நிச்சயமா இந்த ஆணவ கொலையில வந்து குறிப்பாக அரசியல் ஆதாயத்திற்காக செய்யப்பட்ட கொலை என்பது இளவரசனுடைய கொலை. அப்படி வந்து திருப்பி, அதாவது அந்த கதையை சொல்லி முடிச்சிடுறேன். திருப்பி திருப்பி கம்பல் பண்ணி அந்த பொண்ணை வந்து பிரிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ஒரு இடத்துல, அதாவது இளவரசனுடைய பாட்டி ஊர், அது ஈச்சம்பாடிய அந்த ஊர் பேர் மறந்துட்டேன்.
ஓகே.
அந்த ஊரில் தங்கியிருக்காங்க. அப்போது இவரை கட்டாயப்படுத்தி கூப்பிட்றாங்க. இவர் வரலை அப்படின்னு தன்னுடைய மனைவி அனுப்பி வைக்கிறாரு. மனைவியோடு ஊருக்காரவங்கெல்லாம் போய் அந்த பொண்ணு பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. பொண்ணு வந்து நான் வர முடியாதுன்னு சொல்கிறாங்க. அதாவது divya நான் இளவரசனை விட்டு வர முடியாதுன்னு சொல்கிறாங்க. சொல்லும் பொழுது சரின்னு சொல்லிட்டு அந்த அந்த முயற்சி தோல்வி அடைஞ்சு அங்கேருந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்டருக்கு அந்த பக்கமாக தான் போயிட்டு திரும்பி வரும்பொழுது இவர் நாகராஜன் வந்து divya அப்பா தூக்குல தொங்குறாரு. தூக்கில் தொங்குறாருன்னு சொல்ல முடியுமா? உடனே தூக்கு போட்டு செத்து போயிட்டா நான் சொல்ல மாட்டேன். காரணம்னா அந்த தற்கொலை என்று சொல்லப்படுவதில் எனக்கு உடன்பாடு இல்லை. அதுவும் கொலையாக, ஆமாம், இந்த இதை பிரச்சனையாக மாற்றுவதற்கு அவர் கொலை செய்யப்பட்டாரா?
அதுவும் தற்கொலையா அப்படின்றது ஒரு சந்தேகம்.
கொலை செய்யப்பட்டு விட்டு அவர் வந்து தூக்கு போட்டு செத்துக்கிட்டாரு, பொண்ணு போன சோகத்தில் செத்துட்டாரு, பொண்ணை வந்து தலித்துகள் கடத்திட்டு போயிட்டாங்க, தலித்துகள் மேலே ஒரு குற்றச்சாட்டை ஏற்படுத்தி இதை பாலிடிக்ஸாக மாற்றணும், இதை அரசியல் ஆதாயத்துக்காக மாற்றணும் என்பதற்காக நடத்தப்பட்டதா என்பதே கேள்வி நிறைந்தது.
Okay sir.